தோஷங்களில் வாதம், பித்தம், கபம். கபம் என்ற தோஷத்தை சமநிலைப்படுத்த உதவும் ஒரு யோக முத்திரையாகும். நமது உடல் பஞ்சபூதங்களால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆனது. இந்த பஞ்சபூதங்கள் சமநிலையில் இருக்கும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கபமுத்திரை உடல் மற்றும் மனதில் உள்ள நிலம் மற்றும் நீர் கூறுகளை சமநிலைப்படுத்த உதவுகிறது. கபமுத்திரை எப்படி செய்வது? கபமுத்திரை செய்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றலாம். 1. சௌகரியமான நிலையில் அமரவும். தரையில் பத்மாசனம் அல்லது சுகாசனத்தில் அமரலாம். நாற்காலியில் அமர்ந்தும் செய்யலாம். ஆனால் முதுகுத்தண்டை நேராக வைத்திருக்க வேண்டும். 2. விரல் அமைப்பு. உங்கள் மோதிர விரல் மற்றும் சுண்டு விரல் நுனிகளை கட்டை விரலின் அடிவாரத்தில் வைத்து மெதுவாக அழுத்தவும். மீதமுள்ள ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் நேராக இருக்க வேண்டும். 3. அழுத்தம். மென்மையான ஆனால் உறுதியான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். 4. கவனக்குவிப்பு. உங்கள் கவனத்தை சுவாசம் மற்றும் உடலில் உள்ள உணர்வுகளின் மீது செலுத்தவும். 5. நேரம். இந்த முத்திரையை தினமும் 15 முதல் 45 நிமிடங்கள் வரை செய்யலாம். இதை ஒரே நேரத்தில் அல்லது பிரித்து செய்யலாம். உணவுக்கு முன் அல்லது உணவு உண்ட 30 நிமிடங்களுக்கு பிறகு செய்யலாம். கபமுத்திரையின் பலன்கள். கபமுத்திரை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. கபம் சமநிலை. உடலில் கபம் அதிகமாக இருக்கும்போது ஏற்படும் மந்தநிலை, உடல் பருமன், சளி, இருமல், சோர்வு போன்ற அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது. செரிமான மேம்பாடு. செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. உடல் கொழுப்பை குறைத்தல். உடல் எடையை குறைப்பதில் உதவுகிறது. சுவாச மண்டல ஆரோக்கியம். சளி, சைனஸ் போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கும். உடல் வெப்பத்தை அதிகரித்தல். உடலின் அக்னி, நெருப்பு கூறுகளை தூண்டி உடல் வெப்பநிலையை அதிகரிக்க உதவுகிறது. இது குளிர்காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சோர்வு மற்றும் தூக்கத்தை குறைத்தல். அதிக சோர்வு, சோம்பல் மற்றும் அதிக தூக்கம் போன்றவற்றை குறைத்து சுறுசுறுப்பை அதிகரிக்கும். மனத்தெளிவு. மனதை அமைதிப்படுத்தி தெளிவை மேம்படுத்துகிறது. குறிப்பு: ஏதேனும் உடல்நலப் பிரச்சனைகள் அல்லது அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இந்த முத்திரையை பயிற்சி செய்வதற்கு முன் ஒரு யோகா நிபுணர் அல்லது மருத்துவரை அணுகுவது நல்லது.